கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே பரிபூரணமாக கொடுக்கட்டும். அன்னை அபிராமியை நம்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் காலெடுத்து வைப்போம். எப்பயுமே நம்ம மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒரு அடி வைத்தோம்னா நாம் வைக்கிற அந்த பக்தி நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா நம்மள மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். மனசுன்னா அப்படிதான் மாறுறது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு உள்ளே வந்துட்டோம்னா அந்த தெய்வம் எந்த ரூபத்திலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு துணை புரியும். எல்லா நல்ல விஷயங்களையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுப்பாள் அந்த அன்னை அபிராமி. நாம் வணங்கக்கூடிய குல தெய்வம், நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கைப்பிடித்து நடத்தி உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும். எல்லாமே ஒரு வாழ்க்கையில் வந்து அப் டவுன் இருக்க தான் செய்யும். கடந்த ஆண்டுகளில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டோம். இந்த ஆண்டு எப்படி நடக்கணும், எப்படி இருக்க போகிறோங்கிறது நம்ம தெளிவாக ஒரு பிளானை போட்டுட்டோம்னா நம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது, இதெல்லாம் நடக்க போகுது, இது இப்படி நாம் நடந்துட்டோம்னா நல்லது அப்படிங்கிற மூணே விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்படி நடக்க போகுது, இப்படி நடந்துட்டு எப்படி நடந்துக்கிட்டால் இதை மாற்றுறது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களை எப்படி கொண்டு போகிறது, இதை தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா நம்ம மேக்சிமம் நம்ம வெற்றி தான், தோல்வியே நமக்கு வராது. ஒரு உங்கள் மனசில் ஒரு ஜோதியை உண்டாக்குவது தான் என்னுடைய வேலை. அதனால் ரொம்ப காமாக இந்த பதிவை கேளுங்க. மனசை வந்து இப்போ வந்து உங்களுக்கு மனசு பக்குவமாக இல்லையா, ஒரு பலமாக இல்லாமல் இருக்கீங்களா, இப்போ வேண்டாம், பிறகு இந்த பதிவை கேளுங்க. ஏன்னா மனசு ஒரு அமைதியாகும் போது இந்த பதிவை கேட்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரிய வரும். பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Two thousand twenty six மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை, மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. மிகப்பெரிய சக்தியாக நீங்கள் உருவெடுப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வாங்க பார்க்கலாம். நெடுங்காலமாக பகையாக இருந்தவர்கள் உறவாக மாறக்கூடிய அற்புதம் நடத்தக்கூடிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துளாராசிக்கு. உறவு, அதாவது சொல்லுவாங்க உறவாடி கெடுத்தான் ஐயா அப்படின்வாங்க. இது மாதிரி நிறைய உறவுகள் நம்மளை சிரமப்படுத்தியிருக்கும். இந்த சிரமத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் போல் இந்த வருஷம் அமைகிறது. எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரப்போகுது. ஒரு யோகமான வருஷமாக துளாராசிக்கு இந்த வருஷம் அமைகிறது. சித்திர நட்சத்திரம் மூணு நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதம் கொண்ட துளாராசி அன்பர்கள் விடாப்படியா இருங்க. மனசை தளர விடாதீங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிச்சோம் இல்லையா? இப்போ வரக்கூடிய சந்தோஷத்தையும் நாம் எதிர்நோக்கி நிற்க போகிறோம். ஆமாங்க, ஒரு சிறு பள்ளம் ரோட்டில் இருக்குங்கிறதுக்காக பயணத்தை நிப்பாட்ட முடியுமா? வேறு வழியை பயன்படுத்தி அந்த பயணத்தை நம்ம திரும்பி தொடங்குறோங்க. தைரியத்தை வர வச்சுக்கிட்டு இந்த வருஷத்துக்குள்ளே வாங்க. வெளிநாடு பயணம் யோகம் தரும். வெளி ஊர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு டைஅப் ஏற்படும். பிரபலமான ஒரு நல்ல செய்தியை நீங்கள் கண்டிப்பாக பெற போறீங்க. உங்கள் வீட்டில் இந்த வருஷம் சுப காரியம் நடந்தே தீருங்க. விவசாயம் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் ஏற்படும். கவர்மெண்ட் சம்பந்தமாக அதிகாரிகள், அரசாங்க ஊழியர்கள், அரசியல்வாதிகள் இவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் ஏற்படுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா லாபம் ஈடுபடக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முழு வெற்றி. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதை லாப கணக்காக பார்த்தீங்கன்னா முழு வெற்றி இந்த வருஷத்துக்கு துளாராசிக்கு ஏற்படுது. இடமாற்றத்துக்கு தயாராக இருக்கு. ஒரு நல்ல இடமாற்றம் ஏற்படும். அதுவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த முக்கியமாக வீடு கட்டுறவங்க, வீடு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு மாறணும்னு நினைக்கிறவங்க, ஒரு கிளைமேட்டை பற்றி யோசிக்கக்கூடியவர்கள், சீதோஷ நிலைகளை பற்றி ஒரு மாறி இருக்கணும்னு யோசிக்கிறவங்களுக்கு நல்ல சான்சஸ் இந்த வருஷத்தில் உண்டு. பதவி யோகம் உண்டு. அரசியல்வாதிகள் ரொம்ப தைரியமாக இருங்க. துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷத்தில் அரசியல் பதவி யோகம் உண்டு. கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. அது டேரக்டருக்கெல்லாம் புது அனுபவம் கிடைக்கும். துளாராசியில் பிறந்த டேரக்டர்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும். நடிகைகளுக்கு அற்புதமான யோகம். ஏற்கனவே உங்களுடைய கலை திறமை அதிகமாக இருக்கும். அதில் இப்போ ஆக்டரை விட ஆக்டர்ஸ்க்கு தான் இந்த வருஷம் ஒரு பிரபல யோகத்தை கொடுக்கும்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. துளாராசிக்காரர்கள் வீணாக இதை ஈஸி சாதாரண விஷயம் நினச்சிடாம மெடிசன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு மெடிசன் செலவு பண்ணிக்கிறீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக புதன்கிழமை சனிக்கிழமையில் இன்னொருத்தவங்களுக்கு போய் மருந்து மாத்திரை வாங்குறதையெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு மருந்து மாத்திரையை வாங்கி ஆரம்பித்து வச்சுருவீங்க, யாருக்கோ ஒரு ஃப்ரெண்டுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ அது உங்கள் வீட்டுக்கு தொடர ஆரம்பிச்சிடும். அது வேண்டாம். அதை மட்டும் இந்த பதிவில் பார்த்துக்குங்க. பணத்தை கொஞ்சம் பார்த்து கணக்கு பார்த்து செலவு பண்ணுங்கள். ஏற்கனவே கணக்கு பார்க்காம உறவுகளோடு பழகுனதுனால தான் இன்றைக்கி கஷ்டப்படுறீங்க. பாசத்தை வச்சுட்டு வருத்தப்படுறீங்க. வச்ச பாசத்துக்கு நமக்கு வருத்தம் தெரியலையே, நாம் வச்ச பாசம் அவங்களுக்கு புரியலையே, என்னை சாப்பிட்டியான்னு யாராவது கேட்டாங்களா, என்னை பார்த்துக்கிட்டியா, நீ நல்லா இருக்கியான்னு என்னை கேட்டாங்களான்னு இன்றைக்கி வருத்தப்பட்டு ஒரு ஓரமாக ஒளிஞ்சு நிற்கிறீங்க. அப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கணக்கை பார்த்துருங்க. பணமாக இருக்கட்டும், மனசாக இருக்கட்டும், வைக்கிற அன்பாக இருக்கட்டும், தப்பு இல்லை. கணக்கு பார்த்து இருக்கிறதுல ஒன்றும் தப்பே இல்லைங்க. கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. அது என்ன உஷாராக இருக்கிறது? இந்த ஊர் ஏமாத்துகிற உலகம், மனிதர்கள் ஏமாத்துகிற இடத்துல இருக்கிறாங்க, ஏமாறுற இடத்துல நாம் இருக்கிறோம். சொல்லுவார் ரஜினிகாந்த் ஒரு படத்தில், ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் தான் குற்றவாளி அப்படின்னு. நான் இன்றைக்கி குற்றவாளியாக நிற்கிறேன்னு சொல்லுவார் ரஜினிகாந்த் ஒரு படத்தில், முத்து படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது சும்மாவே இருந்தால் நீ சும்மா இரு அப்படின்னு உங்களை அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் தேவைப்படும் போது பேசுகிற ஏடிஎம் மிஷின் மற்றவங்களுக்கெல்லாம். அவங்க தேவைப்படும் போது அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கா அப்போ தான் நீங்கள் பேசணும். அவங்களுக்கு தேவை இருக்கா அப்போ தான் உங்கள்கிட்ட வருவாங்க. மற்ற நேரம் உங்களை சும்மா இருக்க சொல்லிடுவாங்க. அதனால தான் நான் சொன்னேன் உஷாராக இருங்க இந்த வருஷத்தில் அப்படின்னு. இதெல்லாம் இந்த வருஷத்தில் நடக்காது. இனிமேல் நீங்கள் உஷாராக ஆயிட்டீங்க. உஷாராக ஆயிட்டீங்கனாலே மற்றவங்களெல்லாம் எடை போட்டுருவீங்க கரெக்டாக. சில விஷயத்தில் ஒரு இறுதி முடிவெடுங்க. ஏன்னா இரு முடிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா. இந்த வருஷத்தில் ஒரே முடிவாக இருக்குது. இதுதான் நான் எடுத்த முடிவு கரெக்ட். இடம் வாங்குறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், செல்வத்தை பார்க்குறதா இருக்கட்டும், ஒன் என்ன விஷயமா இருந்தாலும் என் முடிவு கரெக்ட். அப்படி இருந்து பாருங்கள், இந்த வருஷம் கரெக்டாக இருக்கும். முருகனை வழிபாடு செய்யுங்க. சுப்பிரமணிய சுவாமி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு, சிவாலயத்தில் இருக்கிற முருகனை அடிக்கடி போய் தரிசனம் பண்ணுங்கள். முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுங்கள். துளாராசிக்காரர்களுக்கு இருப்பு இருக்கக்கூடிய மனப்பிரச்சனைகள், கௌரவ பிரச்சனைகள் இந்த வருஷம் முழுமையாக விலகும். உங்கள் அந்தஸ்து உயரும். உடல் நலத்தில் இருந்த சுணக்கங்கள் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான வருஷம். பணம் பார்க்கலாங்க. ஆமாங்க, பல பேர் நம்மளை என்னென்னமோ பேசுனாங்கல்ல, இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு. அவங்க வாயை மூடுறதுக்கு ஆண்டவன் நமக்கு நல்ல பரிசுகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான வருஷம். என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம்லாம் ஆக போகுது சார், கல்யாணமே ஆகலை சார், ஒரு உறவு எனக்கு அன்பு இல்லை சார், ஒரு பாசமே இல்லை சார் அப்படின்னு சொன்ன பாசத்துக்கு அலையக்கூடிய பிள்ளைகளுக்கு பாசம் கிடைக்கக்கூடிய வருஷம். பல பேருடைய வேஷம் களையக்கூடிய வருஷம். வேஷம் களைஞ்சிடும், உங்களுக்கு உண்மையான பாசம் கிடைக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை, யோகத்தை உங்கள் நீங்கள் விரும்பும் இறைவன் கொடுக்க போகிறார். நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது பொலிவோடு இருங்க. இப்போ தான் நீங்கள் நடிக்க கற்றுக்கிட்டீங்களே, சரியாக ஆக்ட் பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். என்ன உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்பயே நிறைய பிளான் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பிளான் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்க. ஒயிட் பேப்பர் எடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை எழுதுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன உங்களுக்கு இந்த வருஷம் நடக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக எழுதுங்க. One two three four five six seven eight nine, ஒன்பது பாயிண்ட் தான் எழுதணும், அதுக்கு மேலே எழுதக்கூடாது. இந்த ஒன்பது பாயிண்ட் எழுதிட்டு அதை மஞ்சள் தடவுங்க. உங்கள் வீட்டு சுவாமி ரூமுக்கு வாங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வைங்க. வச்சுட்டு நான் சொல்கிறத விளையாட்டாக செய்யாதீங்க, விருப்பம் இருந்தால் செய்யுங்க. இது விருப்பம் இருந்து செஞ்சால் மட்டும்தான் நடக்கும், விளையாட்டாக யோசிக்காதீங்க. வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க, அதையும் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டாக யோசிக்க வேண்டாம். அதனால் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வச்சுட்டு, வலின்னு ஒன்று இருக்கும் நம்ம மனசில், அவ்வளோ பெயின் இருக்கும். ஒரு விடை கிடைக்காதா, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துடாதா, எத்தனை பேர்கிட்ட கெஞ்சுறோம், எத்தனை பேர்கிட்ட போலியாக வாழ்கிறோம், எத்தனை பேர்கிட்ட முகமுடியை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற நம்ம வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வேணாமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ இதை எழுதின எல்லாம் மஞ்சள் தடவி அந்த சுவாமிக்கு நேராக நின்று அதை வாசிங்க. இது மாதிரி இந்த நட்சத்திரத்தில், இந்த குலத்தில், இந்த கோத்திரத்தில், இந்த குலதெய்வத்துக்கு அருளால் பிறந்த எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த வருஷம் நடக்கணும். நடக்கக்கூடாத ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதிங்க. இதெல்லாம் நடக்க வேண்டாம், தவிர்க்கணும். நடக்கக்கூடாதுன்னு எழுதக்கூடாது, நடக்கிறத தவிர்க்கணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நடக்கிறது ஒன்பது, நடக்கக்கூடாதது அஞ்சு. எழுதி அந்த சுவாமிக்கு நேராக வாசிங்க. வாசிச்சுட்டு அதை மடித்து அந்த சுவாமி, எந்த சுவாமி நீங்கள் அங்கே இஷ்ட தெய்வம் ஒரு ஃப்ரேம் வச்சுருப்பீங்க, அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி வைங்க. நம்புங்க, மாதம் மாதம் இதை ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷ முடிவில் எது எது நடந்திருக்கோ அதை டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வருஷத்தோட முடிவில் பாருங்கள், மேக்சிமம் உங்களுக்கு ஏழுலேருந்து எட்டு கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் கரெக்டாக பண்ணால் ஒன்பதும் நடந்திருக்கும்.
இந்த அதே மாதிரி நீங்கள் கரெக்டான மனநிலையோடு நான் சொல்கிற நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் எது தவிர்க்கணும்னு நினச்சிங்களோ அந்த அஞ்சும் உங்களுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கும். ஸோ கடவுள் இருக்காருங்க, இந்த பிரபஞ்சம் உண்மைங்க. எதையுமே யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாங்க, பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. தெய்வ சக்திக்கு நிகர் எதுவுமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் நினச்சி ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நினைக்கிற ஒம்பது விஷயமும் நடக்க போகுது. நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச அஞ்சு விஷயமும் நடக்காமல் போக போகுது. ஸோ உங்கள் மனசு போல் உங்களுக்கு வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டுங்க. நல்லது நடக்கும் நிச்சயமாக. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும்போது நாங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் நினைக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நம்பிக்கை இந்த இடத்துலேருந்து வர ஆரம்பிக்கணும். நாளைக்கு சொல்லலாம்னு நினைக்கக்கூடாது, பார்த்த தருணத்தில் சொல்லுங்கள், நாங்கள் நினைக்கிறது இந்த வருஷம் நடக்கும். இந்த நம்பிக்கையோட கால் எடுத்து வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உண்டா இல்லையான்னு பார்த்துடுறோம். ரெண்டில் ஒன்று நம்ம தான் ஜெயிக்கிறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.